Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைர் தாங்க நீங்கள் பார்க்க இருக்கோம். வண்டி சூப்பராக இருக்கும், பியூர் ஒயிட் கலரு. வாங்க வண்டி தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார் சேல்ஸ் அந்த வீடியோக்கள் நம்ம சேனலை பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வண்டி இன்டீரியல் பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர்ஷிப்பில் இந்த வண்டி இருக்குதுங்க. வண்டி உள்ள இன்டீரியர் எல்லாமே பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஏசி, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. சீட் செட்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் ஷீட் போட்டிருக்கு. இது சாண்டில் கலர் காம்பினேஷன் தாங்க. சரிங்களா? வண்டி பக்காவாக இருக்கும். வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குதுங்க. சரிங்களா? வண்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எண்பது காசு கண்டிஷன்லாம் நாலு டயர் கண்டிஷன் இருக்கும். வண்டி உள்ளேயும் வெளியும் சரிங்க, எந்த ஒரு அடிபட்டதோ இல்லை கிராச்சஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டி ஜென்னிலாக இருக்கும். வண்டி ஜென்னிலாக இருக்கும். அவங்க மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் செட்டுங்க. அதாவது சவுண்ட் எஃபெக்ட்லாம் ஊப்பர் செட்டு போட்டு பக்காவாக இருக்கும். உங்களுக்கு மியூசிக் சிஸ்டமே பக்கா குவாலிட்டியில் இருக்குதுங்க. சரிங்களா? வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குதுங்க. சரிங்களா? இதை லோன் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இவங்க அதிகபட்சம் ரெண்டே நாளில் உங்களுக்கு வந்து லோன் பண்ணி கொடுப்பாங்க. தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் வந்து எங்கேயும் தேட வேணாம். பாருங்கள், வீடியோவில் கீழே கொடுத்துருக்கேன். இதுதான் அவங்க நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இது நெகசப் தான். நேரில் வாங்க, கம்மி பண்ணி.